வணக்கம். சென்னை கோடம்பாக்கம் டிரஸ்ட் புரத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள எம்.ஆர். விழா மண்டப திறப்பு விழா நடைபெற்றது. உழைப்பின் சிகரம் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ் இலக்கியம் மற்றும் தமிழர் நலன் பிரிவின் மாநில செயலாளர் திரு முத்துராஜ் அவர்களின் கடின உழைப்பால் இந்த மண்டபம் உருவாக்கப்பட்டது. முன்னதாக இந்த மண்டப திறப்பு விழாவிற்கு பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாநில தலைவரும் முன்னாள் தெலுங்கானா மற்றும் பாண்டிச்சேரி ஆளுநருமான திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் குத்துவிளக்கினை ஏற்றி வைத்து விழாவினை துவக்கி வைத்தார். அதன் பின்னர் பேசிய அவர் தெரிவித்திருப்பதாவது, முத்துராஜ் அவர்கள் தொழில்துறை, விவசாயம் மற்றும் கட்சிப்பணி போன்றவற்றில் திறம்பட மனிதநேயத்துடன் செயல்படுபவர். எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் தவிர்க்காமல் முன்னின்று செயல்படுபவர். மரியாதை, மனிதாபிமானம் உள்ள அவர் மென்மேலும் சாதனைகள் படைக்கவும் கட்சிப் பணியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு மிகப்பெரிய உச்சத்தை அடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக அவர் தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழக பாஜகவின் மாநில துணைத் தலைவர் சக்கரவர்த்தி, மாநில செயலாளரும் விழுப்புரம் பெருங்கோட்ட பொறுப்பாளருமான வினோத் பி. செல்வம், பாஜக மாநில இளைஞர் அணி துணைத் தலைவர் பாலாஜி நாகேந்திரன், தமிழ் இலக்கியம் மற்றும் தமிழர் நலன் பிரிவு மாநில தலைவர் எம். ஆதித்யா, பாஜக தலைமை அலுவலக செயலாளர் சந்திரன், மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் பி. கிரி, மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட பொருளாளர் கமலநாதன் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள் இதில் கலந்து கொண்டு திரு முத்துராஜ் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் திரு முத்துராஜ் அவர்கள் நன்றியினை தெரிவித்துக் கொண்டார்.